வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இப்போது நம்ம வந்து கோல்டு வந்து யூஎஸ் டாலரில் பார்ப்போம். என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இது ஒரு கோல்டு வந்து ஒரு பைட்டனில் இருக்குது, கரெக்டுங்களா? அதாவது இங்கே முன்னாடி இருந்து செக் பண்ணிங்கனாவே தெரியும் மார்க்கெட் எப்படி மேலே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ட்ராக் பண்ணுவோம். அதாவது முன்னாடி ஒரு சப்போர்ட் வந்து இங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட், அதாவது இங்கே வரைஞ்சிருக்கிற ரெசிஸ்டன்ஸு, இங்கே இருக்கிற ரெசிஸ்டன்ஸு, இங்கே இருக்கிற சப்போர்ட்டு, இதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றது கீழே இருக்கிற சப்போர்ட் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா மார்க்கெட் இருக்கிற இடம் அந்த இடம் இல்லை. மார்க்கெட் வந்து நல்லா மேலே வந்துருச்சு, அதனால நம்ம அதையும் பார்க்க வேண்டாம். இந்த சப்போர்ட் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் எப்படி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோன்னா சிம்பிளாக பார்த்துக்குங்க. ஆல்ரெடி இங்கே ஒரு இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துருக்குது. இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டு மார்க்கெட் அகைன் கீழே வந்தோடனே அங்கேயே வந்து திரும்பி இருக்குது. அப்போ ரெண்டாவது சப்போர்ட் இந்த இடத்துல ஆயிடுச்சு. இப்போ அதை வச்சு நம்ம அப்படியே கண்டினியூவாக ட்ராக் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம இந்த சப்போர்ட்டை போட்டிருக்கோம். அப்போ தேர்ட் டைம் வந்து பாருங்க, இப்போ அடுத்தது மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னா அதே இடத்துல தான் வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிருக்கு. இதோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல அந்த சப்போர்ட்குள்ளேயே வந்து ரிவர்ஸ் ஆகிடுச்சு. மேலே ரெசிஸ்டன்ஸ் எப்படி போட்டிருக்கோம்? மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த ஒரு லெவல், அதாவது ரொம்ப தூரத்தில் எங்கேயோ இருக்க லெவல், அந்த லெவல் நம்ம எடுத்திருக்கோம். இந்த லெவல் இந்த லெவல் எதுக்கு இப்படி இடையில மார்க் பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. அங்கே வந்து மார்க்கெட் வந்து இங்கே வந்து திரும்பி இருக்கிற இடம், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கீழே வந்த மார்க்கெட்டு மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்திருக்கு. அப்போ இந்த இடத்த நம்ம ரெசிஸ்டன்ஸாக ட்ராக் பண்ணியிருக்கோம் ஒன்று. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இதோ இந்த லைஃப் டைம் ஐயா காட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு லெவலையும் வச்சு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ராக் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிஸ்டன்ஸை நம்ம கண்டினியூவாக கடைசி வரைக்கும் இழுத்து விட்டுருக்கோம். இதே ரெசிஸ்டன்ஸை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ அங்கே ப்ரைஸ் இருக்கிறதுனால நம்ம அந்த ரெசிஸ்டன்ஸ் முன்னாடி இதுக்கு முன்னாடி இந்த ப்ரைஸை தான் நம்ம ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கோம், சரிங்களா?
இப்போ இது ஒன் ஹவரோட சார்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட் வந்து கீழே வந்து மேலே போய் இதே தான் நடந்திருக்கு. ஒவ்வொரு டைம் இந்த சப்போர்ட் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து ஒரு டைம் எடுத்துகிட்டு போயிடுச்சு, ஓகே. செகண்ட் டைம் அங்கேயே எடுத்திருக்கு. அப்போது நம்ம ரெண்டு சப்போர்ட் க்ரியேட் ஆன பின்னாடி தான் அடுத்த சப்போர்ட்டுக்கு நம்ம பார்க்குறோம், போட்டு வச்சுருக்கோம். கரெக்டாக அங்கே தான் வந்து திரும்பி போயிருக்குது மார்க்கெட்டு. அப்போ மேலே போன மார்க்கெட் இது வரைக்கும் போகணும், ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் போகணும். இது விட்டுருக்கேன், ஏன்னா இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போனது ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸுக்கே வந்து மறுபடியும் மார்க்கெட் கீழே திரும்பி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே சப்போர்ட்டுக்கு வந்து மறுபடியும் போனது அதே ரெசிஸ்டன்ஸு. வேறு இங்கே ஏற்கனவே வந்து டச் பண்ணிட்டு போயிருக்குது, இங்கே தொடாமையே போயிருக்குது, இங்கே தொட்டு போயிருக்கு, இங்கே வந்து நீட்டாக வந்து உள்ளே நின்று திரும்பி இருக்கு. கரெக்டுங்களா? அப்போது இங்கே வந்து உள்ள நீட்டாக நின்றுட்டு திரும்பின மார்க்கெட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நீட்டாக திரும்பி போன மார்க்கெட்டு ரெசிஸ்டன்ஸுக்கு போன பின்னாடி கீழே சப்போர்ட்டுக்கு வரல. அதை நீங்கள் வாட்ச் பண்ணணும். இப்போ சப்போர்ட்டுக்கு வரலைன்னா என்ன பண்ணியிருக்கு, ஒரு இடத்துல இந்த இடத்துலையே வந்து இது ஆல்ரெடி மேலே போயிட்டு கீழே வந்த பிளேஸ். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே லெவலை மெயின்டைன் பண்ணிக்குது. அதாவது வந்து கீழே வந்து மேலே போயிட்டு கீழே வந்து மேலே போயிட்டு அகெயின் அதே பிளேஸை தான் டச் பண்ணிகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த பிளேஸு ஒரு இன்டர்மீடியேட் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன் ஹவரோட மெயின் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா மேலே கீழே இருக்குது, அதுதான் மெயின் சப்போர்ட்டாக வச்சுக்கிறோம். இங்கே மேலே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக போட்டிருக்கோம். எல்லாமே ஒன் ஹவரோட தான். நீங்கள் பாருங்கள், இது இது வரைக்கும் இழுத்துட்டுப்போம். இது ஏன்னா இது பிரேக் பண்ணிடுச்சு, இதை கூட பத்து இப்போதைக்கு இதே ரேஞ்சில் வைக்கலாம், தப்பு இல்லை. இந்த லெவலையும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரோட சப்போர்ட்டு, ஒன் ஹவரோட சப்போர்ட். அப்போது இங்கே என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட்டே இங்கே என்ன நடந்திருக்குது, ஏன் மார்க்கெட் வந்து இதை உடச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பார்ப்போம். இது இன்டர்மீடியட்டாக நடந்த சப்போர்ட்டு கனெக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன் இந்த இடத்துலலாம் வந்தப்பெல்லாம் திரும்பி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இதே பிளேஸ் தான். மேலே வந்திருக்கும் போது இங்கே ஒரு சப்போர்ட், இந்த இடத்துல தான் சப்போர்ட் மறுபடியும் மறுபடியும் எடுத்திருக்கு. இப்போ அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நம்ம வச்சு பார்த்துட்டு இருக்கோம். அதாவது மேஜர் டைம் ஃப்ரேம்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுறோம். இந்த ரெண்டுமே ஒன் ஹவரோட லெவல்ஸு.
ஒன் ஹவரோட லெவல்ஸு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி உடச்சிருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வாட்ச் பண்ணணும். இப்போ கீழே கீழே வந்த மார்க்கெட்டு இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்காக நம்ம பார்த்துருக்கோம். கீழே கீழே வந்த மார்க்கெட்டு இங்கே என்ன நடந்திருக்குது பாருங்க. அந்த ரெசிஸ்டன்ஸ் தொட்ட பின்னாடி சப்போர்ட்டுக்கு வரணும் இல்லையா? ஒரு ரெசிஸ்டன்ஸை இங்கே தொட்டுருச்சு அப்படிங்கும்போது இங்கே இடையில வந்து சப்போர்ட்டுக்கு வரணும், வரல. அப்போ என்ன பண்ணியிருக்குது, இங்கே இதுக்கு முன்னாடி கால் மணி நேரத்துலேருந்து இன்டர்மீடியேட் சப்போர்ட்டு இங்கே சப்போர்ட்டை எடுத்துகிட்டு மேலே திரும்பிடுச்சு மார்க்கெட்டு. எத்தனை இடத்துல இங்கே டெஸ்ட் எடுத்துருக்குன்னு பாருங்க. இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த ரெண்டு இடத்துல நம்ம வச்சுருக்கோம். மூணாவது இடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு இடத்துல டெஸ்ட் எடுத்ததை வச்சு நம்ம இந்த க்ரீன் கலர் ரெக்டாங்கிளில் நம்ம ட்ராக் பண்ணியிருக்கோம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அப்போ இதைய அப்படியே நம்ம இழுத்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும் பாருங்க. இப்படி இது வரைக்கும் வச்சு நம்ம இழுத்துருக்கோம். அதை அப்படியே கண்டினியூ இழுத்து விட்டிங்கன்னா அதே இடத்துல தான் வந்து மார்க்கெட் திரும்பி திரும்பி போயிட்டு இருக்குது. வாட்ச் பண்ணி பாருங்க. அப்போ மார்க்கெட் நடந்ததுக்கு பார்த்துக்கங்க என்ன நடந்திருக்குன்னு. ஒன் செகண்ட். மார்க்கெட் மேலே போய் ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிடுச்சு. ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணியிருக்குது. டச் பண்ண பின்னாடி என்ன பண்ணியிருக்கு மார்க்கெட்டு? சப்போர்ட், அதாவது இந்த இந்த இடத்துலையே வந்து இங்கே போய் தொட்டும் தொடாமல் திரும்பின இடத்துல இருந்து அகெயின் வந்து மறுபடியும் இந்த சப்போர்ட்டுக்கே வந்துட்டு போயிட்டான். இது ஒரு சப்போர்ட்டு, இது ஒரு சப்போர்ட்டு, இங்கேயே சப்போர்ட் எடுத்து திரும்பிட்டான். அகைன் வந்து என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே தொட்டு தொடாம வந்த மார்க்கெட்டு இங்கே போய் நீட்டாக டச் பண்ணியிருக்கான். அதுக்கு மேலேயும் போயிருக்கான். அதுக்கு பின்னாடி அந்த ஹையை உடைக்க முடியல. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உடைக்க முடியல. மறுபடியும் கீழே வர மார்க்கெட் என்ன பண்ணுது, அதே இடத்துல தான் இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு போகுது. மேலே போன மார்க்கெட் மறுபடியும் திரும்பின மார்க்கெட் என்ன பண்ணுது, எகைன் மேலே போய் ரெசிஸ்டன்ஸ், இந்த முன்னாடி இருந்த ஒன் ஹவர் ஜோனுடைய ரெசிஸ்டன்ஸையே சப்போர்ட் எடுத்துகிட்டு கீழே மறுபடியும் கீழே திரும்புகிற மார்க்கெட் என்ன பண்ணுது, இதே இடம் தான் சப்போர்ட். இப்போ மறுபடியும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மெயினாக வரக்கூடிய இந்த ஜோனுக்கு வரல மார்க்கெட்டு அப்படிங்கும்போது இங்கே ரெசிஸ்டன்ஸ் தொட்டாச்சுன்னா கீழே வந்திருக்கணும். ஆனால் இங்கேயே சப்போர்ட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அவன் திரும்புறதுனால என்ன பண்ணிட்டான், போய் மேலே உடச்சிட்டான். மேலே என்ன வால்யூம் கேண்டல் பாருங்க. இந்த கேண்டல் அப்படியே வால்யூம் நல்ல வால்யூமாக பஞ்ச் ஆயிருக்கான். இந்த வால்யூமோட போன கேண்டலு அது எங்கே போயிருக்குது, அடுத்த ரெசிஸ்டன்ஸ் தான் இங்கே போயிட்டு தொட்டிருக்குது. நம்ம ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மேலே இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் தான் போய் டச் பண்ணியிருக்குது. டச் பண்ணிட்டு அகைன் கீழே வந்தவன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஒரு கன்சல்டேஷன் நடந்துட்டு அகைன் இதே சப்போர்ட்.
அப்போ சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸு எவ்வளவு ரியாக்ட் பண்ணுதுன்னு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் நான் இது சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ எகைன் கொஞ்சம் மேலே போன மார்க்கெட்டு மேலே வந்தால் எகை கீழே வந்தால் மறுபடியும் சப்போர்ட்லேயே எடுத்துகிட்டு ஆடிட்டு இருக்கான். இப்போ இந்த டைம் பத்து மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கோம். பத்து மணிக்கு மார்னிங் பத்து மணிக்கு போது பெரிய அளவுக்கு ஒரு மூமெண்ட் இல்லைங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நார்மலான மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. இது வந்து ஆஃப்டர்நூன் ஈவினிங் டைம் நல்ல மூமெண்ட் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது பார்த்துட்டிங்கன்னா வந்து மார்க்கெட்டுன்னு பெரிய அளவுக்கு மூமெண்ட் இல்லை, அப்படியே வந்து பாடிட்டு இருக்கான். ஆனால் என்ன பண்ணாலும் அந்த லெவல்ஸை ஃபாலோ பண்ணுறான். தெரியுதா? புரிஞ்சுக்க முடியுதா உங்களால்? அப்போ ஒவ்வொரு டைம் வந்து மார்க்கெட் இந்த லெவல்ஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. அப்போ நம்மளுக்கு இண்டிகேட்டர் வேணுமா? ஒன்றும் வேண்டாம். நம்ம வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பண்ண முடிஞ்சாவே அழகாக பண்ண முடியும். எந்த இண்டிகேட்டரும் வேண்டாம், கால்குலேஷன் வேண்டாம், நியூஸ் எது வேணாலும் இருந்துட்டு போட்டு அதை பற்றி என்னங்க. இப்போ நேற்று வந்து இந்த டைம் வந்து நியூஸ் டைம் தான். அதாவது இது இந்த டைமெல்லாம் வந்து நியூஸ் டைம். நேற்று வந்து சாயந்தரம் நைட்டு ஏழு மணி. இந்த கேனில் வந்து நைட்டு ஏழு மணிக்கு ரன் ஆன கேண்டில் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைம். அப்போ இது நியூஸ் கேண்டில், நல்ல வால்யூமோட மூவ் ஆயிருக்குது. வால்யூமோட மூவ் ஆனாலும் என்ன பண்ணுறது? இந்த சப்போர்ட் தான், இந்த ரெசிஸ்டன்ஸ் தான். இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு போயிட்டு அங்கே நிற்க முடியல, பிரேக் பண்ணிட்டு கீழே வர்றான். அகைன் இது எல்லாமே நியூஸ் டைம். யூஎஸ் மார்க்கெட் தொடங்குச்சுனாவே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு வந்து இதே மாதிரி தான் மூவ்மெண்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டச் பண்ணிட்டு மறுபடியும் மேலே போனவன் அதே வேகத்தில் போய் அடுத்த ரெசிஸ்டன்ஸை தொட்டு போட்டு கீழே வந்து இதே சப்போர்ட்டுக்கு வந்து நின்றுருக்கான். இப்போ மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கு எதுக்கு நம்மளுக்கு போய் இண்டிகேட்டர் வேணும், கால்குலேஷன் பண்ணி பண்ணணும், அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாங்க. எதை பண்ணாலும் இதுதான் நடக்கும் மார்க்கெட்டில். இதை புரிஞ்சுட்டாவே போதும். இது இந்தியன் மார்க்கெட்லையுமே ஒர்க் ஆகும், கிரிப்டோலையும் ஒர்க் ஆகும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயும் ஒர்க் ஆகும், எல்லாத்துலேயுமே இந்த பேட்டர்ன் இந்த மெத்தேடு வந்து சார்ட்டை மட்டும் ரீட் பண்ண தெரிஞ்சால் இது எல்லாமே நான் பண்ண முடியும். எல்லாத்துலேயும் சார்ட் இப்படி தான் ஒர்க் ஆகுதுனாலும் சரி, பேங்க் நிஃப்டி எடுத்தீங்கனாலும் சரி, சார்ட்டோட ஒர்க் இதுதான். இதே பழகணும், பழக பழகத்தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லாட்டி வந்து பெருசாக இது புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்மளுக்கு அப்படியே இது கை வரும். அப்போ மெயினாக நம்மளுக்கு ப்ராக்டிஸ் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது இந்த லெவல்ஸை கரெக்டாக ட்ராக் பண்ண தெரியும் நம்மளுக்கு. என்ன நடக்குது மார்க்கெட்டில், எங்கே போயிருக்குது, ஏன் இந்த லைன் போட்டிருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஒன் ஹவரில் போய் எத்தனை டைம் டச் ஆகி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. அப்போது ஒரு டைமு ரெண்டு டைமு இப்போ அங்கே தான், இப்போ தான் அது இங்கே உடச்சிருக்கா. இப்போ லெவல் வந்து ஒரே இடத்துல இதுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குமா, மேலே கீழே இதுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குமா? அப்படியெல்லாம் கிடையாது. அடுத்தடுத்த லெவல் மாறி போயிட்டே இருப்பான். ஒரு லெவல் இருக்கா, இந்த லெவல் விட்டாச்சுன்னா அடுத்த லெவலுக்கு போயிடுவான். இதுக்குள்ளேயே நீ ஆடிட்டு இருப்பானா? அப்படியெல்லாம் கிடையாதுன்னு அடுத்தடுத்து போயிட்டு இருப்பான். நம்ம ஒன்றும் குழப்ப வேண்டாம். மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் போயிட்டு இருக்கோ அந்த ட்ரெண்டு கூட போயிட்டு நம்ம வெளியே வந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீங்கள் எந்த மார்க்கெட்டில் பண்ணீங்கனாலும் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, எந்த மாற்றமே இருக்காது. இப்போ வந்து இந்த ரெசிஸ்டன்ஸு தூக்கிட்டோம்னா கிடையாது, இந்த ரெசிஸ்டன்ஸ் இன்னும் கண்டினியூவாக தான் இருக்கும். மேலே போனால் மறுபடியும் இங்கே தொட்டு திரும்புறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். ஏன்னா அந்த இடம் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. அந்த இடத்துல சப்போர்ட்டும் எடுத்துக்கு ரெசிஸ்டன்ஸும் எடுத்துருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி தெரிஞ்சுக்கணும், என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். கோல்டில் இதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து யூஎஸ் கோல்டு டாலரில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம இதை வச்சு இந்தியன் மார்க்கெட் பண்ண முடியும்னா பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் கோல்டு சூப்பராக பண்ண முடியும். ஏன்னா இதில் என்ன நடக்குதோ அதே தான் அதில் நடக்க போகுது. டாலர் நடக்குது, அது வந்து இந்தியன் ருப்பியில் நடக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அதனால ரொம்ப குழப்ப வேண்டியதில்லை. இதை மட்டும் கற்றுக்குங்க போதும். ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போ நம்மளுக்கு தேவை மெயினாக சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை கரெக்டாக, அதாவது பையர்ஸ் ஜோன் செல்லர்ஸ் ஜோனை ஈஸியாக ட்ராக் பண்ண பழகணும். இது வந்து உடனடியாக பழக முடியும்னா அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் நம்மளுக்கு இது சூட் ஆகும். அதை பார்த்துக்குங்க. நம்ம நினச்ச மாதிரி ஒரே இதில் வந்து ஒன்றை பார்த்தாச்சுன்னா ஓகே ரைட்டு, இதை தாண்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு மார்க்கெட்டில் உள்ள நுழையக்கூடாது. ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு செட் ஆகணும், அப்புறம் தான் நம்ம இதை விட்டு அடுத்தது போகணும். இதை பண்ணி பார்த்து ப்ராக்டிஸ் பேப்பர் ட்ரேட் மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நினச்ச மாதிரியெல்லாம் பைக் போகலாம். முன்னாடியெல்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா? நினச்சா பையு, நினச்சா செல்லு, பச்சை கேண்டல் பார்த்தா பையி, சிவப்பு கேண்டல் பார்த்தா செல்லு, அந்த மாதிரியெல்லாம் பழகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காசு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதை சேஃபாக வச்சு பழகுங்க. அதை சேஃபாக அதையே மல்டிபிள் பண்ண பாருங்கள். காசை பேங்க்கில் போட்டு வச்சாலுமே இன்ட்ரெஸ்ட் வரதான் செய்யும். அதே என்ன அறுபது பைசா இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடு ஒரு ட்ரேடு பண்ணோம்னாவே நம்ம ஒரு நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுக்க முடியும். சாதாரண ஒரு பர்சன்ட் கணக்கு போடுங்க, அரை பர்சன்ட் கணக்கு போடுங்க போதும் ஒரு நாளைக்கு. இப்போ நம்மளுக்கு அவுட்புட் எவ்வளோ வரும் மாதம் அப்படின்னு பாருங்கள். இப்போ ஒரு நாளைக்கு பத்து ட்ரேட் அஞ்சு ட்ரேடெல்லாம் போகணும் வேண்டாம். ஒரு ட்ரேடு ப்ராப்பரான கிடச்சி கிடைக்கிற ட்ரேடை பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டே இருங்க. ரொம்ப கசகசன்னு ட்ரேடுக்கே வேண்டியதில்லை. இந்தியன் மார்க்கெட் பண்ணாலும் அப்படி தான். காலையில் உட்காந்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பாருங்கள், மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஐடியா கிடைச்சிட்டா நம்ம இதை ட்ரேட் எப்படி பண்ணுறதுங்கிறத ட்ரேடாக கன்வெர்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.